ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்னைக்கு எனக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். இந்த உலகமே பணம் இருக்கோ இல்லையோ, கஷ்டம், பிரச்சனைகள், அதுலேயும் உழண்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் அதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். இந்த களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 20/5/2024 முதல் 12/6/2024 வரைக்கும் 24 நாட்கள் ரிஷபராசியில் பயணம் பண்ண போகிறார். ரிஷபராசி அவரோட ராசி, சொந்த வீடு, சொந்த வீட்டிலேயே சஞ்சாரம் பண்ண போகிறார். யாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சொந்த வீடுனாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வகையில் ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் அதீத சந்தோஷத்தில் தான் இருப்பார். 12 ராசிக்கும் சந்தோஷத்தை தான் கொடுக்க போகிறார். இருந்தாலும் சில விஷயங்களில் சில எச்சரிக்கைகளையும் கொடுப்பார். டேய், இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கணும்னு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஏன் 24 நாட்கள் அப்படின்னா, எப்போவுமே சந்திர பகவான் வேகமாக சுற்றுவார், அடுத்தது புதன், அடுத்தது சுக்கிரன், இப்படி சூரிய பகவானை வேக வேகமாக சுற்றின்னு இருப்பார். ஆக இந்த சுக்கிர பகவான் 24 நாட்கள் ரிஷபராசியில் பயணம் பண்ணிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி நிறைய உடனே உடனே வரும். அடுத்தடுத்து பரிகாரங்கள் இதெல்லாம் சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த கோவிலுக்கு போனால் வெற்றி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக போட போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும், பார்த்துக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எனக்கு இந்த பெயர்ச்சி சரியாக அமையலையே, இந்த குரு பெயர்ச்சி சரியாக அமையலையே அப்படின்னு. அதுக்கெல்லாம் சுய ஜாதகம் பார்க்கணும். உங்களோட சொந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற டிஸ்பிளேல பாருங்க, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க வாட்ஸ்அப்பில், கண்டிப்பாக உங்களுக்கு உரிய பதில் கிடைக்கும். நீங்கள் நல்ல ஜாதகம் பார்த்துக்கலாம். அதேமாதிரி திருமண பொருத்தமும் பார்த்துக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ராசிநாதன், அதே சமயம் அஷ்டமாதிபதி.
அதாவது நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்தோஷமும் கொடுக்குறவர் இவர் தான். அதே சமயம் ஒரு பிரச்சனைகளை கொடுக்குறவரும் இவர் தான். ஏன் அப்படின்னா அந்த சந்தோஷத்தை கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பெரிய அளவில் யோசிக்க ஆரம்பிச்சிடுறீங்களா? அதனாலே சில பேர் பார்த்தீங்கன்னா கடன் வாங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், கண்டிப்பாக கடனை வாங்கி இந்த கடனை அடைக்கிற ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு வந்துட்டுருக்கும். அந்த வகையில் இந்த ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு களத்திரஸ்தானமாகிய 7ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்தாருன்னு சொல்லலாம். ஆனாலும் நண்பர்கள் மூலமாக சில குழப்பங்கள், பிரச்சனைகள், வாழ்க்கை துணை மூலமாக சில குழப்பங்கள், அவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் சில குழப்பங்கள், இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அதெல்லாம் இப்போ கொஞ்சம் மாறும். ஏன்னா இப்போ இந்த சுக்கிர பகவான் களத்திரஸ்தானமாகிய 7ஆம் இடத்தை விட்டு விலகி அஷ்டமராசியான 8ஆம் இடத்திற்கு வந்து மறைய போகிறார். உங்களோட அஷ்டமாதிபதி அஷ்டமராசியில் மறைவு பெறுறது ரொம்ப நல்லது தான். மனசில் இருக்கிற கவலைகள்லாம் இன்னமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதேமாதிரி பிரச்சனைகள்லாம் குறையும், சந்தோஷம் அதிகமாகும். அந்த வகையில் உடல் ஆரோக்கியமும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். 20/5/2024 முதல் 27/5/2024 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் லாபாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரக்காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இன்னுமே இந்த தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் அந்த நெருக்கடிகள் விலகும், வேலைப்பளு குறையும், அவங்களுக்கு தேவையான உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் இதெல்லாம் கண்டிப்பாக விலகி குடும்பம் ஒற்றுமையாக காணப்படும். 28/5/2024 முதல் 7/6/2024 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ஜீவனாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரக்காலில் சஞ்சாரம் பண்ணுறார். அதனாலே மனசில் இன்னும் சந்தோஷம் அதிகமாகும். அதுவும் ஜீவனாதிபதி அப்படிங்கிறதுனால உத்தியோகத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக உயர்வுகள் வந்து சேரும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் நீங்கள் நிதானமாக செயல்படுவீங்க. அந்த நிதானம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நிறைவேறும், சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும், விருந்து கேளிக்கைகள் இதிலெல்லாம் கலந்துக்கிற ஒரு பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடி 8/6/2024 முதல் 12/6/2024 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் 2, 7 குடை அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, களத்திராதிபதி. இந்த செவ்வாய் பகவானோட நட்சத்திர காலான மிருகசீரிஷத்தில் சஞ்சாரம் பண்ணுற நேரத்தில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பலவிதங்களிலும் முன்னேற்றத்தை கொடுப்பார். வாழ்க்கை துணை மூலமாக, வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலமாக சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும், சந்தோஷம் அதிகமாகும். எடுக்கிற காரியங்களும் இப்போ அருமையாக நிறைவேறதுனால வருமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு லாபம், அந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் குடும்பத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகும். ஆக இந்த சுக்கிர பகவான் அஷ்டம ராசியில் வந்து, இவர்தான் உங்களுக்கு ராசிநாதன், அஷ்டமாதிபதி. அஷ்டம ராசியில் மறைவு பெற்று உங்களுக்கு மறைந்த ஒரு தனலாபத்தை கண்டிப்பாக கொடுப்பார். எப்பொழுதோ வரவேண்டிய தனலாபம்லாம் இப்போ வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. அதேமாரி கொடுத்த கடன்களும் வசூலாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுப்பார். பரிகாரமாக நீங்கள் தினந்தோறும் மகாலட்சுமி காயத்ரி சொல்ல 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 இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ரிஷபராசியில் இருந்துக்கிட்டு பல விதங்களிலும் ஒரு முன்னேற்றமான ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.